வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் செந்தில் ராஜா ஜோதிடர் பேசுகிறேங்க. இன்று நம்ம ராசி பலன் பார்க்குறோங்க. இந்த ராசி பலன்றது எந்த ராசி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் ராசி மிதுன ராசி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீர் நட்சத்திரம் முதல் நட்சத்திரம், மிருகசீர் நட்சத்திரம் இரண்டாம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் உள்ளதுங்க. மூன்றாம் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் உள்ளதுங்க. இந்த ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குதுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருமையான ஒரு நேரங்கள், அருமையான டைங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கடந்த ரெண்டு வருஷ காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, எல்லாமே இழக்கக்கூடாதெல்லாம் நீங்கள் இழந்திருப்பீங்க. விரயங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், பல வகையான பிரச்சனைகள் நீங்கள் கண்டிப்பாக சந்திச்சிருந்துருப்பீங்க இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருமையான நேரம் உங்களுக்கு வந்திருக்குதுங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு எதிர்காலம்ன்றது அருமையாக இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்க போகுதுங்க புது வருடம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணாவது மாதத்துலேருந்து கண்டிப்பாக உண்டு மேலும் மேலும் உயருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே உங்களுக்கு நல்ல நேரம், நல்ல டைங்கள் இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாமே சாதிக்கலாம். நீங்கள் ஒரு எதிரிகிட்ட சரி எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, நண்பர்கிட்ட எவ்வளோ வேதனைப்பட்டிருந்தாலும் சரி, சொந்த பந்தத்துக்கிட்ட கேவலப்பட்டிருந்தாலும் சரி, அவங்க முன்னாடியே நீங்கள் வாழ்ந்து தலை நிமிர்ந்து உட்கார அளவுக்கு ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக கஷ்டப்பட்டதில் தீர வேண்டிய நேரம் முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள கண்டிப்பாக மூணாம் மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நேரங்கள், நல்ல ஒரு டைங்கள் இருக்குதுங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் கரெக்டான முறையில் பாதையில் போய் கரெக்டான முறையில் முயற்சி பண்ணி அனைத்து பிரச்சனைகள் தீர வேண்டிய ஒரு நேரங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே கெட்டதுங்கள் தீர்ந்து நல்லது வந்திருக்குதுங்க. நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுங்க, வீடு கட்டுவீங்க. ஒரு தொழில் ஸ்தானத்தில் ஒரு க கஷ்டப்பட்டிருந்தாலும் தொழிலில் வள வளர்ச்சாவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு அரசியல் ரீதியிலையும் சரி மேலும் போய் முன்னேறி போகிற அளவுக்கு இருக்குதுங்க. கல்யாண யோகம், திருமண ஸ்தானம் வந்து கண்டிப்பாக தடை ஆயிருந்தாலும் அதில் மேலே ஏறிய அளவுக்கு திருமண யோகம் கைகூடி வருங்க. புத்திர பாக்கியங்கள் தடங்கள் இல்லாமல் கொடுத்துருந்தாலும் இதுக்கு முன்னே இருந்திருந்தாலும் கண்டிப்பாக இதுக்கப்புறம் தடை இல்லாமல் உங்களுக்கு கூடிய ஓரளவுக்கு யோகம் இருக்குதுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் உங்களோட நேரத்துக்கு உங்களோட டயத்துக்கு கண்டிப்பாக கரெக்டான முறையில் போனீங்கன்னா, கரெக்டான முறையில் நினச்ச காரியங்கள் சாதிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணாவது மாதம் மே மூணாவது மாதத்துலேருந்து கண்டிப்பாக மேலே ஏறி வர அளவுக்கு அருமையான ஒரு நேரங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் தைரியமாக போராடி முயற்சி பண்ணி வெற்றியோடு வருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரங்கள் டைங்கள் இருக்குதுங்க. அதே மாதிரி உடல் திரேகத்தில் கஷ்டங்கள் தீர்ந்தால் கண்டிப்பாக தீரும். அதில் வந்து மெடிக்கல் வகையில் பிரச்சனைகள் கொடுத்துருந்தாலும் அதில் மேலே ஏறி வர அளவுக்கு நல்ல நேரங்கள், நல்ல டைங்கள் இருக்குதுங்க. நல்லா இருக்குது, குறைகள் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நாலு பேர்த்து முன்னால் எவ்வளோக்கு எவ்வளோக்கு அசிங்கப்பட்டீங்களோ அவங்களுக்கு அவ்வளோக்கு மேலே ஏறி வர அளவுக்கு இந்த வருடத்தில் இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேறி முன்னேறி போகிற அளவுக்கு தான் இருக்கோ தவிர பின்னேறி போகிற அளவுக்கு கண்டிப்பாக இல்லை இந்த வருஷத்தில். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லா வருவீங்க, நல்லா இருப்பீங்க. உங்களோட நேரங்கள் உங்களோட டைங்கள் கெட்டுருச்சு, டைம் கெட்டு போச்சு, நேரம் கெட்டு போச்சு சொல்கிற அளவுக்கு இல்லை. நல்ல நேரங்கள் நல்ல டைங்கள் இருக்குதுங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்து இருந்தால் உங்களோட ஜாதக பிரகாரம் உங்களுக்கு இது எல்லாமே நம்ம வந்து சொல்கிறது எல்லாமே மிதுன ராசி ஒரு பொது பலன் தான் நம்ம சொல்கிறோங்க. இது வந்து உண்மை கரெக்டான ராசி நட்சத்திரங்கள் நட்சத்திரம் இல்லைங்க, ஒரு பொது பலன் தான் நம்ம சொல்கிறோங்க. உங்களுக்கு இப்போ தெளிவாக பார்க்கணும், தெளிவாக இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்கள் உங்களோட ஜாதகம் எடுத்து போய் கொடுத்து உங்களோட நேரங்கள் எப்போ இருக்குது, டைங்கள் எப்போ இருக்குதுன்னு பாருங்கள். அவங்க துல்லியமாக சொல்லுவாங்க. அது பிரகாரம் நீங்கள் நடந்துக்கோங்க, நல்லா இருப்போம், நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. இதெல்லாமே ஒரு பொது பலன் தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் பொது பலனில் உங்களுக்கு அருமையான நேரங்கள், அருமையான டைங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சான்ஸ் நீங்கள் மிஸ் மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த சான்ஸ் திருப்பி உங்களுக்கு வரவே வராது. அதனால் இந்த நேரங்கள் இந்த டைங்கள் அருமையாக இருக்குது. நீங்கள் கரெக்டான முறையில் முயற்சி பண்ணுங்கள். நாலு பேர்த்துக்கு முன்னாடி சந்தோஷமாக எல்லா ஒரு பிரச்சனையும் தீர வேண்டிய நேரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லா வருவீங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே அனைத்து விஷயங்கள் சாதிக்க வேண்டிய ஒரு நேரங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு நேரங்கள் கண்டிப்பாக திரும்பி வரவே வராது. அப்படி ஒரு நேரங்கள், அப்படி ஒரு டைங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கரெக்டான முறையில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எல்லா ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். தொழில் இருந்தும் சரி, குடுக்கல் வாங்கல் இருந்தும் சரி, சொந்த பந்தத்தில் எல்லா பிரச்சனைகளும் தீர வேண்டிய ஒரு நேரங்கள், அனைத்து விஷயங்களுமே தீரும். தைரியமாக நீங்கள் போராடி வெற்றி பெறுங்க. கண்டிப்பாக நல்லா வருவீங்க. நாலு பேர்த்து முன்னால் சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த ஒரு குறைகள் வராது. நீங்கள் நினச்சது சரி, சொந்த பந்தத்தில் எல்லாத்துலேயும் நல்லா வருவீங்க. அனைத்து விஷயங்கள் தேர வேண்டிய ஒரு நேரங்கள் கண்டிப்பாக இருக்குது. தைரியமாக இருங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். செந்தில்ராஜா ஜோதிடர்.